இனிமே விற்கிறது தான் வச்சிருக்கணும்.
மூவாயிரம் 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 மூவாயிரம்.
வணக்கம் நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து பாசையூர் சந்தை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ எல்லா இடமுமே நாங்கள் போய் மீன் சந்தை வந்து ஏலம் போகிற பார்க்குறோம். இன்றைக்கு இங்கே வந்து என்ன மாதிரி மீன் இருக்குது, புதுசாக வந்து இப்போ மீன் வர மாட்டோம், என்ன மாதிரி மீன் விலைகள் இருக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். பா வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. இப்போ நாங்கள் போய் சந்தைக்குள்ள என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்கே இருந்து போடையில மீன் தாங்க அடிக்க போடையா.
இங்கே வந்து சந்தை வந்து எட்டரைக்கு தான் போடும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணி ஆகிட்டுது. இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு. வந்து கூடுதலான மீனவர்கள் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். இந்த போட்டுகள் எல்லாம் அந்த போட்டு நாங்கள் பார்ப்போம். சந்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போதான் வந்து கூரல் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு
இவ்வளோ கடனாயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்துக்கு வந்து கொடுத்துருக்கணும்.
ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு நானூறா, ஆயிரத்தி நானூறா, ஆயிரத்தி நானூறா, ஆயிரத்தி அஞ்சூறா, அறுநூறா, எழுநூறா, எண்ணூறா, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு.
எந்த எந்த வழியோ எந்த வழி?
ரெண்டாயிரத்தி நானூறு.
தீபா வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு வந்து கொடுத்துருக்கீங்க.
மூவாயிரத்தி நானூறு, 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 மூவாயிரத்தி நானூறு.
மூவாயிரத்தி நானூறுரூவாக்கு வந்து தீபா வந்து கொடுத்துருக்கீங்க இந்த குளம் மீன். அண்ணாக்கள் வந்து அண்ணா எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க?
நான் பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்லேருந்து வந்து. இங்கே எந்த இடத்துல இருக்கீங்க? இங்கே எங்கே இருக்கீங்க?
இங்கே நாங்கள் கல்யாணம்.
கல்லியங்காடில் இருக்கீங்க. அண்ணாக்கள் வந்து மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். பாப்போம் அண்ணாக்கள்.
முந்நூறு, நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஒன்றை கணக்காக கூடாது. ரெண்டாயிரத்தி எழுநூறு, ஐநூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், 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 மூவாயிரம், மூவாயிரம் நூறா, மூவாயிரத்தி நூறா, இருநூறா, மூவாயிரத்தி முந்நூறா, மூவாயிரத்தி நானூறா, ஐநூறா, மூவாயிரத்தி ஐநூறா, மூவாயிரத்தி ஐநூறா, மூவாயிரத்தி அறுநூறா, மூவாயிரத்தி அறுநூறா, மூவாயிரத்தி அறுநூறா, மூவாயிரத்தி அறுநூறா, மூவாயிரத்தி அறுநூறா, மூவாயிரத்தி ஐநூறு.
இவ்வளோ மீன் மூவாயிரத்தி ஐநூறுரூவாக்கு வந்து தீர்ந்துருக்கு. கூடுதலாக இப்போ மீன் வாங்கி கொண்டு எல்லாரும் போய் கொண்டிருக்கணும். அப்போ உள்ளே வந்து கூரையில் வந்து மீன்கள் ஒரு விலைக்கு எடுத்து போட்டு வெளியில் வந்து ஆட்கள் வந்து ஆக வச்சு இதில் வந்து விற்று கொண்டிருக்கணும். உள்ளே வந்து கூடுதலாக வியாபாரி மேற்கொண்டு வந்து மீன் வந்து வாங்கி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால வந்து மீன் வந்து வெட்டி கொடுக்குறதுக்கு ஒரு இடமே இருக்குது. பார்ப்போம் என்ன.
மூன்று மூன்று மூன்று
.
விற்கிறது தான் வச்சிருக்கணும். மூவாயிரத்தி இருநூறுவாக்கு வந்து தீர்ந்துருக்கு இவ்வளவு மீன்.
எடுங்க மாமா. ஆறாயிரத்தி முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஆறாயிரத்தி எழுநூறு. கொஞ்சம் படியா கையா கையா எடுத்து போடுறாங்க. போடு.
ஏழாயிரம். பண்ணையாக அந்த போட் ஒன்று வருது. என்னென்ன மீன் வருதுன்னு தெரியல. அப்படியே என்ன சொல்றது, அந்த போட்டில் அப்படியே எடுத்து உடனே வந்து சந்தைக்கு தான் வருது. கன தூரம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கு. இங்கே வந்து இப்போ சந்தை நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கு. அப்படியே வர வர உடனே வந்து சந்தைக்கு வந்து போய் கொண்டிருக்கு. பண்ணையாக்கள் மீன் வந்து கொண்டு போயிடும். என்ன மீன் வந்து தெரியல, நாங்கள் போவோம். உயிரா ஒரு மீன் ஒன்று இருக்கு.
ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, நாலாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, முந்நூறு, நானூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி நானூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி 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 எழுநூறு, எண்ணூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், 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 மூவாயிரம், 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 மூவாயிரம் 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 ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு.
எத்தனை கிலோ இருக்கு?
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு.
நான் நினைச்ச அளவுக்கு இல்லை. நான் ஒரு ஐம்பது கிலோ பார்த்தேன், நான் முப்பது கிலோ.
மூவாயிரம் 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 மூவாயிரம்.
இதுல இருக்கிற அவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னு சொன்னா மூவாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறோம்.
ரெண்டாயிரம் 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 ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறா, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, எண்ணூறு, ஆயிரத்தி ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி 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 முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு.
ஆறு மணி இடத்துக்கு ஒருக்கா நீர் மாறுது. இப்போ வெள்ளம் பெறுது. இப்போ ஆறு மணி இடத்துல பாடுபடும்.
ஆ, அப்படின்ட்டு நீங்கள் போயில தொழிலுக்கு?
கரையை கொண்டு வந்தாச்சு, வேலை செஞ்சுட்டு தான்.
சரி சரி.
இப்போ நீங்க கிணறு வந்து போக மாட்டீங்க அப்படியோ?
இப்போ காலத்துக்கு ஓடலாம்.
ஆ.
வெள்ளம் வெட்டிக்கு ஓடணும். கடல் அடி தானே.
ஓ.
வெட்டிக்கு நடுவே வெட்டி.
வார மாசத்துக்கு பிறகு தான் நீங்க நல்ல தொழில்.
வார வார மாசம் ஒரு காற்று இருக்காது. அகல அகல கொண்டு பாய்ந்தா வைப்போம்.
வைக்கலாம் வைக்கலான்னு அட்டை பொண்ணு இல்லாட்டி வைக்க அட்டை பொண்ணை போட்ட நாடி எங்களுக்கு அகல பாஞ்சா பரவாயில்லை.
ஆ
இதுகளுக்கு சோழ இதுல நிற்கிறவங்களுக்கு தான் அட்டை பொண்ணை போட்ட நாடி ஒன்று படாது. நாளே கொஞ்சம்
நான் நினைச்சேன் இவ்வளவு வளையல் இருக்கு, நான் நினைச்சேன் இந்த தொழில்.
வேலை செய்யறோம்.
ஆ ஆனா இங்க இப்ப இந்த இடத்துல இருந்து இப்ப எவ்வளவு பேர் என்ன தொழில் செய்யணும் இந்த கடை தொழில்? எழுநூறு.
எழுநூறு எழுநூறு பேர் வரும். வல்லங்களை பார்த்தா கணக்கு தான் ஞாபகம் வரும்.
அதான் நான் இவ்வளவு வல்லவன் சைட்ல நிக்க நான் நினைச்சேன் இன்றைக்கு பெருசா தொழில் போறதுன்னு போயில.
காத்து காத்து
வல்லம் போயிட்டாங்க. வல்லம் கூட ரொம்ப வல்லங்களை போயிட்டாங்க.
காத்து தானே, காத்து வந்தோட தொழில்கள் எல்லாம்.
வெப்பம் குறைவு தானே, தொழில குறைவு.
ஆ
அப்போ ஒரு வட்டமாக சேர்ந்து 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 போறான்.
ஆ என்ன மாதிரி என்ன இப்ப தொழில்கள் என்ன மாதிரி?
ஆ தொழில் குறைவு ஆக்கு கச்சா கச்சா இல்லை.
ஆ
ஏன் குறைவு? இந்த அட்டை அட்டை பண்ணி போட்டுட்டான்.
ஆ இந்த இந்த இதுல இருக்க தெரியல அட்டை இது.
ஆ அட்டை அட்டை பண்ணி போட்டா தான் உங்களுக்கு மீனே இல்லை.
ஆ அது யார் செய்யணும் அந்த அட்டை?
அதான் பிரச்சனை.
இது அட்டை போட்டிருக்கிறது யார் செய்யணும் அது?
இங்க எங்கடாக்கள் போட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க, வாசூராக்கள் போட்டிருக்காங்க, எல்லாரும் போட்டிருக்காங்க. அதான் தொழில் சரியா குறைவு இல்லை.
ஓகே, நாங்கள் வந்து இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ நீங்களும் சில இடங்களில் போய் மீன் வந்து வாங்கியிருப்பீங்க, இப்போ இல்லாட்டி இங்கேயும் வந்து வாங்கியிருப்பீங்க. பாசையூர் சந்தையில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது, மீனோட விலை வந்து கூடுதலாக இருக்கா குறையா இருக்கான்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்னென்னு சொல்கிறது, இங்கே வந்து கூடுதலாக இருக்கோ இல்லாட்டிக்கு மீன் வந்து விலை குறைவாக இருக்கோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவோம். என்னை பொறுத்தவரை நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து என்னென்னு சொல்கிறது, பருத்துற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விட மீன் வந்து விலை குறைவாக தான் இருக்குது அப்படின்றது தான் நான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட வந்து முடிச்சு கொள்கிறோம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். Thank you.